அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு வியாபாரி. ஒரு ஊரில் ஒரு வியாபாரி இருந்தார். அவருக்கு நிறைய பணம் இருந்தாலும் அவர் ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பார். ஒரு நாள் ஒரு ஏழை ஒருத்தர் அவர்கிட்ட வந்து, ஐயா, எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு கேட்டார். ஆனால் அந்த வியாபாரி ஒரு பைசா கூட கொடுக்காம, நான் ஏன் உனக்கு பணம் கொடுக்கணும், நீயே சம்பாதிச்சுக்கோன்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த ஏழை, சரிங்க ஐயா, நீங்கள் எனக்கு ஒரு வேலை கொடுங்க, நான் அதை செஞ்சு பணம் சம்பாதிக்கிறேன்னு கேட்டார். வியாபாரிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. சரி, நான் உனக்கு ஒரு வேலை தர்றேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீ என் தோட்டத்தில் இருக்கிற எல்லா கல்லையும் எடுத்து அந்த குட்டையில் போடணும்னு சொன்னார். அந்த ஏழை யோசிக்காம அந்த வேலையை ஏற்றுக்கிட்டாரு. உடனே அவர் கல்லெடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த வியாபாரி அவர் எவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு பார்த்து சந்தோஷமா சிரிச்சாரு. ஆனால் அந்த ஏழை கல்லை எடுக்கிறப்ப ஒரு பெரிய கல்லை கண்டெடுத்தாரு. அந்த கல் பார்க்க சாதாரண கல் மாதிரி இருந்தாலும் அது ரொம்ப விலை உயர்ந்த வைரக்கல்லுன்னு தெரிஞ்சது. அந்த ஏழை வியாபாரி கிட்ட அந்த வைரக்கல்லை காட்டினாரு வியாபாரி. அந்த வைரக்கல்லை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த ஏழைக்கிட்ட மன்னிப்பு கேட்டார். அப்புறம் அந்த ஏழைக்கு நிறைய பணம் கொடுத்து அவரோட நல்ல நண்பனாக மாறிட்டாரு. இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் யாருக்கு உதவி செஞ்சாலும் அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் திரும்பி வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு செஞ்ச வேலைக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். வணக்கம்.